ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் பக்கத்தூரில் நடந்த கும்பாபிஷேகம் தான். எங்கள் பக்கத்தூரில் வந்து அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வந்து நடந்தது. அதுக்கு வந்து நம்ம போயிருந்தோம். அதுதான் இன்றைக்கி வந்து விலாகாக வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா அந்த ஊர் பக்கத்தில் போனோடனேயே அந்த கும்பாபிஷேகத்துக்கான ஒரு வைப்லாம் இருந்துச்சு. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தா கட் அவுட்டு, லைட் செட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து அங்கங்கே வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கும்பாபிஷேகம்னாவே இது தானேங்க, கட் அவுட்டு தான் கெத்து. அந்த மாதிரி தான் எங்கள் ஏரியாவிலலாம் நடக்கும். உங்கள் ஏரியாவிலலாம் எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோயில்கிட்ட போயிட்டோம். கோயில்கிட்ட போனோன்னே தான் தெரிஞ்சிச்சு, ஃபஸ்ட்டு வந்து ஊருக்குள்ளே இருக்க கோவிலுக்கு தான் வந்து கும்பாபிஷேகம், அப்புறம் தான் வந்து காட்டில் இருக்க கோவில் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்குள்ளே இருக்க கோயிலுக்கு வந்து வந்தாச்சு. கும்பாபிஷேகத்துக்கான எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. காட்டில் இருக்க கோவிலில் தான் யாகம்லாம் வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல இருந்து யாகசாலையிலேருந்து கலசம், கோபுரம், அந்த தீர்த்த குடம் எல்லாம் எடுத்துகிட்டு ஊர்வலமாக வந்து ஊர் மக்கள் எல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே கும்பாபிஷேகம் வந்து நடத்துனாங்க. பாருங்கள், நிறைய மக்கள் வந்து வந்திருந்தாங்க. சின்ன பிளேஸுங்கிறதுனால அங்கங்கே மக்கள் வந்து நின்னதுனால கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருந்துச்சு இந்த இடத்துல. காட்டுக்கோயில் வந்து நல்லா விசிலாட்டமாக இருந்துச்சு. கும்பாபிஷேகம் திருவிழானாலே ரொம்ப சந்தோஷம் தானேங்க. ஊர் மக்களுக்கு எல்லாம் புது ட்ரெஸ் எடுக்கிறது அப்படி இப்படின்னு வந்து எல்லாம் நல்லா பண்ணுவாங்க எங்கள் ஊர் சைட்லலாம். நிறைய நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிட்றது அப்படின்னு நல்லாயிருக்கும் பார்க்கவே. பாருங்கள், இப்போ வந்து தண்ணி வந்து ஊற்ற போகிறாங்க தீர்த்தம்.
தேவ சர்வசோபச்சாரம் பவதி.
பாருங்கள், முன்னாடி இருக்க சாமிங்களுக்கெலாம் வந்து இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்காங்க.
தேவாய ராஜேண்டாய நம ஏண்டவதாய தேவாய நம ஓம் சபாபதே சபாபதி நம மகாகணபதே நம ஆவாகயாமி மகாகணபதே காணந்தர்யாமி மகாகணபதே காணானந்தம் தபயாமி மகாகணபதே துர்வை போதயாமி லோகம் தபயாமி.
இப்போ இங்கே தண்ணி தெளித்தோடனே காட்டு கோயிலில் வந்து திரு தெளிச்சிருவாங்க. அதுக்காக அங்கே போகணும். அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு அந்த ஊரே இருந்துச்சாம். அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து முன்னேறி முன்னேறி இந்த பக்கம் வந்துட்டு அந்த இடம் வந்து காடாயிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ எங்கள் கும்பாபிஷேகம் வந்து நிறைவடைஞ்சிருச்சு இந்த கோவிலில். இப்போ தண்ணி தெளித்து முடித்தோன்னே அப்படியே வந்து எல்லா மக்களும் அங்கே கிளம்பிட்டாங்க. அப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து கிளம்பியாச்சு. எங்கள் கோவில், எங்கள் குலதெய்வம் கோவிலும் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் தான் இருக்குது. எங்கள் கோயில் போகிற வழியிலே தான் இந்த சாமியும் இருக்குது. இப்போ எல்லோரும் இப்போ வந்து இங்கே வந்து சேர்ந்தாச்சு ஓரளவுக்கு. அங்கே அங்கே பிளேஸ் வந்து ரொம்ப பெரிய பிளேஸு, ஒரு பதினாலு பதினஞ்சு ஏக்கர் பக்கமாக இந்த இடத்துல அந்த சாமிக்கு வந்து இருக்குது. அதனால் வந்து அங்கே அங்கேயும் மக்கள் நின்னதுனால கூட்டம் தெரில. இப்போ நம்ம ஃபேமிலி வந்தோடனே எல்லோரும் ஐஸ் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் வெயில் அடிச்சுது, அதனால் வந்து ஐஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என் தங்கச்சி, என் வீட்டுக்கார, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே. பாருங்கள், சஞ்சி குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஐஸ் ஊட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் சாய் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அவ்வளோ டாய்ஸ் இருக்குங்க. அங்கே போனோன்னே இந்த லேசர் லைட் தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வாங்கி ஆரம்பிச்சிட்டான். அந்த லேசர் லைட் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பந்தல் போட்டு அன்னதானம் நடந்துச்சு. அப்புறம் அப்படியே ஒரு வழியாக அந்த இது இதில் இருந்துட்டு கலசம்லாம் வந்து புறப்பட்டுருச்சு தண்ணி தீர்த்தம் தெளிக்கிறதுக்காக யாகசாலையிலேருந்து. பார்த்திங்கன்னா இந்த தாத்தா வந்து எங்கள் ஊர் தாத்தா தான், ரொம்ப சாமி வந்துருச்சு போல் அவருக்கு, நடந்தே வர முடியல. இந்த குட்டி பையனுக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சாமி வந்து ஆடிட்டே வந்துட்டு இருந்தான். இப்போ கொஞ்சம் நார்மலாக நடந்து வரான். இப்போ வந்து கோயிலை சுற்றி வந்து அப்படியே அந்த அந்த கா கோவிலுக்கும் சுற்றி வந்துட்டு அப்படியே மேலே ஏறி வந்து தளி தீர்த்தம் வந்து தெளிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாருங்கள், இப்போ வந்து ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. வெயில் வந்து ரொம்பலாம் இல்லை, லைட்டாக நல்லா ஆனால் அடிச்சிச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்ல மழை, மதியானம் ஆரம்பித்த மழை நல்லா அப்பப்போ பேஞ்சிட்டே இருந்தது. அந்த அளவுக்கு வந்து மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு தீர்த்தம் தெளிக்கிற இந்த டைமிங்லலாம் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நல்லா வெயிலும் அடிச்சுது. அப்புறம் கிளைமேட் உடனே உடனே சேஞ்ச் ஆகிட்டும் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இப்போ எல்லோரும் மேலே ஏறினோடனே கொஞ்ச நேரம் அப்படியே யாகம் வளர்த்துட்டு அப்படியே வந்து தீர்த்தம் வந்து தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, ஐயர் வந்து கலசத்தை தூக்கிட்டு மேலே ஏறிட்டு இருக்காரு. பாருங்க, இந்த கோவிலோட கலசம் பாருங்க சூப்பராக இருக்குது, நல்லா தக தகன்னு நல்லா இருந்துச்சு. பார்த்திங்கன்னா எல்லோரும் மேலே ஏறி நின்றுட்டாங்க. இங்கே இவ்வளோ மக்கள் வந்து அங்கங்கேயும் நிழல்ல, மரத்தடியில், வெயில்லன்னு நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே தூரமாக தெரிகிறது தான் எங்களோட குலதெய்வம் கோயில் செல்லியம்மன். இப்போ பார்த்திங்கன்னா யாகம் வளர்த்துட்டே இருந்தாங்க. அப் கொஞ்ச நேரத்தில் அப்படியே தண்ணியும் தெ தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி தெளித்தோடனே பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் கருடரே வந்தார் கோவில் பக்கத்தில். அதுக்கப்புறம் தான் தெளிக்கணுன்னுவாங்க. ஆனால் இங்கே தெளிச்சிட்டு இருக்கும் போதே அப்படியே கருடர் வந்துட்டார். பாருங்கள், கருடர் எப்படி தான் கும்பாபிஷேகம் அன்னைக்கு கரெக்டாக அந்த கருடர் வந்து வருவாருன்னு தெரில. இது யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு வழியாக கும்பாபிஷேகம் முடிஞ்சு கும்பாபிஷேகத்துக்கு வந்து நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க எல்லார் வீட்டுக்கும் வந்து போயிட்டு ஈவினிங் தான் வந்து வீட்டுக்கே போனோம். ஏன்னா இடையில வந்து நிறைய மழை வந்து பேஞ்சிருச்சு, இடி மழைன்னு வந்து பேஞ்சிச்சு. அதனால் எங்கேயும் போக முடியாமல் கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு அப்புறம் ஈவினிங்காக தான் வந்து வீட்டுக்கு கிளம்பி போனோம். கும்பாபிஷேகம் வந்து பார்த்தா கோடி புண்ணியன்வாங்க. நீங்கள் நேரில் வந்து போயிட்டு கும்பாபிஷேகம் பார்க்க முடியலனாலும் பரவாயில்ல, என் வீடியோவில் வந்து பார்த்து கும்பாபிஷேகத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே நல்ல நல்ல வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து நிறைய வரும்.
பக்கத்தில் இருக்க ப பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம்.